வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். கருவிலிருந்து வேதாத்திரியத்தை எனக்கு கொடுத்த தாய்க்கும் வணங்குகிறேன். தூக்கி வளர்த்த தந்தைக்கும் வணங்கி இதை தொடங்குகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம உடல், நம்ம வந்து நம்ம உயிர் வாழறோம், நான் யார் அப்படின்றத உணர்த்தியது இந்த ஆழியாரில் தான். அதையும் மீறி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இங்கே உடல், உயிர், மனம், இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சங்கிலி மாதிரி. ஒன்றத்தை விட்டால் வாழ முடியாது. உயிர் இல்லைனால் கண்டிப்பாக வாழ முடியாது. மனம் இல்லைன்னா மன நோயாளிகள்னு சொல்கிறாங்க. உடல் இல்லைனாலும் வாழ முடியாது. அப்போ இது மூணுத்தையும் நம்ம கரெக்டான ஒரு நிலையில் வச்சுட்டு இருக்கணும். உயிருக்காக நம்ம காயக்கல்பம் பண்ணுறோம். அதனால் நம்ம உயிரில் வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஸ்ட்ரென்தன் ஆகுறோம். நம்மளுக்கே தெரியல நம்ம ஸ்ட்ரென்தன் ஆகுறது. அண்ட் நம்ம காயக்கல்பம் வந்து உயிருக்கு, மனதிற்கு நம்ம மனவளக்கலையை கற்றுக்குறோம். மனவளக்கலையினால நம்ம இப்போ நம்ம மனதை எப்படி தைரியமாக வச்சுக்கிறதுன்றதை நம்ம மனவளக்கலை மூலியமாக கற்றுக்குறோம். தென் நம்ம உடலுன்னு பார்த்தா உடல் பயிற்சி மூலியமாக, உடல் பயிற்சின்னு சொல்லும்போது ரொம்ப கடினமான உடல் பயிற்சின்னு பார்த்தா கண்டிப்பாக எல்லாரும் கஷ்டப்படுவோம். அதை எளிமைப்படுத்தி நம்ம மகரிஷி நம்மளுக்கு தந்ததுனால அது ஒரு சிறப்பு இங்கே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அண்ட் இந்த ஒன்னொன்றுத்துக்கும் வந்து அதுக்கு பின்னாடி இருக்க சயின்ஸை வந்து நம்ம பார்க்கும்போது அது நம்மளுக்கு இன்னும் டெப்த்தாக போகணும் அப்படின்ற ஆர்வத்தை தோண்டுது. இங்கே பண்ணுற ஒவ்வொரு விஷயத்துக்கும் காரணத்தை வந்து இவங்க சொல்கிறதுனால அது நம்மளை ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்வால்வ் பண்ண வைக்குது. அட் the same time நம்ம எண்ணத்துடைய சக்தி எவ்வளோன்னு தெரியுது. ஒரு எண்ணம், ரொம்ப சின்ன எண்ணம், இவ்வளோ பெரிய யூனிவர்ஸையே நம்ம எண்ணத்தால் அடக்க முடியுதுன்னா, அப்போ நம்ம கல்வி, நம்ம எந்த ஒரு சின்ன செயல்களை செய்யறது கூட ஏன் நம்ம தயங்கணும்? ஒரு பெரிய யூனிவர்ஸ்னால் என்னது? ஒரு பிரபஞ்சம் தானே. அதை வந்து நம்ம எண்ணத்தால் கீழே கொண்டு வரும்போது நம்ம எதையும் சாதிக்கலான்ற ஒரு மனதைரியம் வந்து நம்மளுக்கு வருது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா, இந்த காயக்கல்பம்ன்றது நம்ம முன்னோர்கள் பயின்றது தானே. ஐ மீன் இந்த முனிவர்கள் எல்லாம் ஆல்ரெடி அவங்க வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணது. இதுலேருந்து என்ன தெரியுது? நம்ம மரபை இவங்க திரும்பி, நம்ம ஹெரிட்டேஜை நம்மளுக்கு திரும்பி இவங்க தராங்க. இது எனக்கு ரொம்பவே பிடித்திருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா, மகரிஷி சொன்னதுன்னு எனக்கு நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு எதையுமே விருப்பம் இல்லாமல் செய்கிறத விட விருப்பத்தோடு இங்கே ஒவ்வொரு பயிற்சியை கற்றுக்கும் போதும் நாம் வந்து ரொம்ப கடினமான உழைப்பை நம்ம தர வேண்டியதில்லை. ஈஸியாக கற்றுக்கிறதுனால இது ஒரு பெனிஃபிட்டாக இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம தனியாக இருக்கணும்னு நம்ம இங்கே வந்துட்டு தான் நம்ம யோசித்து பார்க்கணும். நிறைய பேர் நாங்கள் இப்போ தனியாக இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை, நம்ம உடலில் போட்டிருக்க துணி, சாப்பாடு அதெல்லாம் நம்ம தனியாக நாம்பளாவா செய்கிறது? உலகத்தில் உள்ள எல்லாரும் சேர்ந்து தானே நம்ம செஞ்சு தராங்க நம்மளுக்கு. ஸோ அப்போ நமக்குள்ளே நாம் நல்லா இருக்கணுன்றதுக்காக எத்தனை பேர் வந்து இருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி நம்ம யோசிச்சா நம்ம தனியாக இருக்க மாட்டோம் அப்படின்ற ஒரு ஃபீலிங்கை வந்து எனக்கு கிடைச்சது. அடுத்து பார்த்திங்கன்னா மனதோடைய அடித்தளம் வந்து அறிவு, அறிவோட அடித்தளம்ன்றது இறைநிலை அப்படின்றத இங்கே உணர்ந்தேன். அதையும் மீறி இறைநிலை தான் நான் அப்படின்றதையும் இங்கே வந்து உணர்ந்தேன். தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சம் வந்து ஒன்று, உலகம்ன்றது ஒன்றுனா அப்போ எப்படி 1008 கடவுள்கள் இருப்பாங்க அப்படின்ற கேள்விக்கான பதிலும் இங்கே வந்தது. பிரபஞ்சம் ஒன்று, உலகம் ஒன்றுனா கடவுளும் ஒன்று. அதை வந்து நிறைய பேர் வந்து நிறைய டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸில் டிஃப்ரெண்ட் மதமாக பிரித்தது வந்து இங்கே கடவுள்னா ஒன்று, இறை நம்பிக்கைனா ஒன்று அப்படின்றத இங்கே உணர்ந்தேன். Thank you.